அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருவருட் பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம் சரணம். நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, வடலூர் சர்வதேச மையத்தை பற்றி தான் பார்க்க போறோம். அந்த சர்வதேச மையம் வந்து 81 கோடிக்கு கட்டணும். 81 கோடி கட்டி அது என்ன பண்ண போகுது சர்வதேச மையத்தை? வள்ளலார் என்ன சர்வதேச மையம் கட்ட சொல்லிருக்காரா சொல்லுங்க. வள்ளலார் வந்து சர்வதேச மையம் கட்ட சொன்னா கட்டுங்க, அதெல்லாம் தடுக்கவே மாட்டோம் நாங்க. வடலூர்ல வந்து ஒயின் ஷாப் இருக்கக்கூடாது, அசைவ கடை இருக்கக்கூடாது, அந்த சிக்கன் போடுற கடை இருக்கக்கூடாது முதல் கொண்டு. அதெல்லாம் நீ பண்ணிட்டு வந்து வடலூர்ல சர்வதேச மையம் கட்டு, உன்னை யாரு வேணாம்னு சொல்றா. அதெல்லாம் பண்ண மாட்டேன் நீங்க. ஆனா வந்து சர்வதேச மையம் ஒண்டி உனக்கு வேணும். இதுல என்ன நியாயம் இருக்கு சொல்லு? உனக்கு சர்வதேச மையம் கட்டியே ஆகணும்னு வள்ளலார் வந்து அப்படியே கையெழுத்து போட்டு வச்சிருக்காரா சொல்லு? அவர் ஏகப்பட்ட கோரிக்கையெல்லாம் கொடுத்துருக்காரு, அதெல்லாம் நீ செய்ய மாட்ட. 81 கோடினா அப்படியே உங்களுக்கு தூக்கிட்டோம் எல்லாருக்கும். நான் என்ன சொல்றேன்னா, வடலூர்ல வந்து சர்வதேச மையம் வந்து கட்டுங்க, வேணாம்னா சொல்லவே இல்லை. எனக்கு வந்து வடலூர் ஊராட்சியில ஏகப்பட்ட ஒயின் ஷாப் கடை இருக்கு, அதை ஒன்று தடு. அடுத்தது மாமிச கடை இருக்கு, தடு. இந்த ஹோட்டல்லாம் இருக்கு, அதையும் தடு. இதெல்லாம் நீ பண்ணு, பண்ணிட்டு கட்டு, உன்னை யார் தேவையில்லைன்னா. சர்வதேச மையம் வேணான்னு எத்தனை பேர் போராட்டம் பண்றானோ அதெல்லாம் நீ இதெல்லாம் இது பண்ண மாட்டேற. இப்ப ஒரு ஜாதி கலவரம் பண்ணாலும் வடலூர்ல என்னன்னா, பிஎம்கே வந்து வடலூர்ல வந்து சர்வதேச மையம் வேணான்னு போராட்டம் பண்றாங்க. போராட்டம் நடந்து முடிஞ்சிடுச்சு. அடுத்த நாள் பொள்ளாச்சி சாதுன்னு ஒருத்தர், அது ஃபுல் பேர் சொல்ல நான் விரும்பல, அந்த ஆள் என்ன பண்றாரு, நான் சன்மார்க்கத்தில் தானே இருக்காரு, வள்ளலார் வந்து ஜாதி கலவரத்தை உண்டு பண்ண சொல்லிருக்காரா? விசி காட்ட போய் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? இதே மாதிரி சர்வதேச மையம் எனக்கு வேணும், அதுக்கு வந்து பிஎம்கே போராட்டம் பண்றாங்க, இதேமாரி ஏதாச்சும் நீங்க பண்ணுங்க அப்படின்னு போய் சொல்றான். அந்த வீடியோ ஆதாரமும் என்கிட்ட இருக்கு, யூடியூப்ல நான் நாளைக்கு அப்லோட் பண்ணுவேன். இதெல்லாம் எதுக்கு வள்ளலார் சொன்னாரா உங்க ஜாதி கலவரம் பண்ண சொல்லி? என்னன்னா, சாதியும் சமமும் வேறு, சன்மார்க்கம் ஒன்றுமே தழைக்குன்னு வள்ளலார் சொல்லிருக்காரு. அதை எவனாச்சும் பின்பற்றுறீங்களா? இதெல்லாம் தெரியாதவன் என்ன பண்றீங்க? சர்வதேசமயம் 8 கோடிக்கு இப்ப 81 கோடிக்கே வேணும், நான் சர்வதேச மையம் கட்டி ஆவேன், ஒத்த காலில் நிக்கிறீங்க எல்லாரும்.
கை வலிக்குது.
அடுத்தது என்னன்னா, நான் வந்து கட்சியை பற்றி பேசலை. ஏன் சன்மார்க்கத்தில் இருக்கணும்னு சொல்கிறீங்க, சர்வதேச மையமும் கட்டணும்னு தோணுது உனக்கு 81 லட்சத்துக்கு 81 கோடிக்கு ஏன் ஜாதி கலவரம் உருவாக்குற நீனு? ஏன் நீ போராட்டம் பண்ண? யார் வேணான்னு சொல்லிருக்கா? ஏன் மேட்டுக்குப்பத்தில் வந்து திருஅற தரிசனம் எப்பயுமே வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். அதில் வந்து ஒருத்தவங்க கேட்குறான், அந்த கதவை திறந்து விடுங்க, நாங்கள் உள்ளே அலங்காரம் பண்ணணும் அப்படின்னா. உன்னை எவன்டா சொன்னா உள்ளே அலங்காரம் பண்ணா வள்ளலார் உன்னை பார்க்கணும்னு சொல்லிருக்கானே? ஆ, எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத வந்தியா? கதவை திறக்கிறாங்களா, தரிசனம் பார்த்தியா, அப்படியோட விட்டுறணும். சரி, நீ பண்ணுற விஷயம் நல்லதுதான், நீ அங்கே உட்காந்து தியானம் பண்ண அமைதிக்கு இது பண்ண சரி. அதேமாரி அந்த பிபி ஊதக்கூடாதுன்னு சொன்ன சரி சரி, நல்லது செய்கிற, மக்களுக்கு தியானம் அங்கே சொல்லித்தர, அதெல்லாம் நான் எதுவுமே தப்பே சொல்ல மாட்டேன். நீ வள்ளலார் கொள்கையை நீ பின்பற்றினா நான் ஏன் உன்கிட்ட நான் இதேமாரி பேச போகிறேன் என் யூடியூப் சேனலில்? சொல்லுங்க. நீ சர்வதேசமை கட்டு, நான் வேணாம்லாம் சொல்லவே மாட்டேன். வள்ளலார் கொள்கை இருக்கு, அதில் ஒரு 4 சாலைகள் சொல்லிருக்காரு, நீ கட்டு, நான் வேணாம்லாம் சொல்லவே மாட்டேன். சத்திய ஞான சபையில் அந்த அந்த இது செடிலாம் என்ன பண்ணுச்சு உங்ககிட்ட? அது வேப்ப மரம் ஸ்ட்ரைட் அண்ட் ஸ்ட்ரைட் வள்ளலார் வச்சதுன்னு சொல்லிருக்காங்க. நீ அதை போய் வெட்டுற. போய் அம்மா இடம் இருக்கு, 100 ஏக்கர் சும்மாவா இருக்கு? அது 100 ஏக்கர்லேயும் கொள்ளை அடிச்சிருக்கீங்களா? 5 ஏக்கரு. அதெல்லாம் நாங்கள் என்ன கேட்டா இருக்கோம்? எதுவும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அது பக்கத்தில் விட்டு ரோட்டு பக்கத்துல தான் இவனை கட்டுவானோ. எதுக்கு அதெல்லாம் சொல்லு? 3 ஏக்கர்ல முடிச்சிருக்கேன்னு சொல்ற சர்வதேச மையம். அதில் பிரிண்ட் அவுட்ல எம்மா பெருசு இருக்கு. உன்னை வள்ளூர்ல வந்து தனியாக இடஒதுக்கீடு கேட்டோமா பஸ் ஸ்டாண்டு கட்ட சொல்லி? அம்மா பஸ் ஸ்டாண்டு கட்டுறியா? ஏதாச்சும் வள்ளூர்ல நீ வேற ஏதாச்சும் செய்யலாம்ல. பஸ் ஸ்டாண்ட் அப்படியே பெருசாக கட்டியே ஆகணும் இவனுக்கு. ஏதோ 108 பஸ் ஸ்டாண்டா வள்ளூர்ல கட்டுவ நீனு? நான் சொல்றது என்னன்னா, வடலூர்ல வந்து சுத்து வட்டாரத்துல வந்து 10 ஒயின் ஷாப் இருக்கு. நீ 10 ஒயின் ஷாப் வந்து நீ வந்து மூடு. நீ மூடிட்டு சர்வதேச மையம் கட்டு. புலாலையும் அதே மாதிரி இது பண்ணணும்.
வள்ளலார் வந்து புலால் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிருக்காரு. அதை எவனாச்சும் இது பண்ணுறீங்களா? அப்படியே வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா இது வண்டி சாப்பிட்றது, சிக்கன் எடுக்கிறது, மட்டன் எடுக்கிறது, மீன் எடுக்கிறது, கறி எடுக்கிறதுல இதேமாரி போன்றதெல்லாம் சாப்பிட்றீங்க. வள்ளலார் சர்வதேச மையம் எங்கள் ஊருக்கு வேணும் அப்படின்ற என்ன இது சாத்தியம் சொல்லு? ஞான சபை ஜோதி தரிசனத்துக்கு கோடிக்கணக்கான பேர் வரான். அதுக்கு ஏதாச்சும் பண்றியா? உன்னால முடிஞ்சது ஒரு அன்னதானம் பண்ணு. நீனு யார் தேவையில்லைன்னா வள்ளலார் வந்து அன்னதானம் பண்ண சொல்லிருக்காரு. பெரம்பலூர்லேருந்து வந்து போடுறாங்க. பெரம்பலூர் அன்னை சித்தர் வந்து வடலூருக்கு வந்து 2000 10,000க்கு மேற்பட்ட அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க எல்லா இடங்களையும். வள்ளலார் சொல்லியிருக்காருன்னு போட்டிருக்காங்க பெரம்பலூர்ல. அவங்க ஏன் வந்து வடலூர்ல வந்து போடணும்? ஏன் பெரம்பலூர்லேயே போடலாம்ல? அதேமாரி நல்லதை எவனாச்சும் செய்யுங்கடா. அதேமாரி நல்லதை செய்யுங்க. நீனா இது வரைக்கும் வள்ளலார் கோயிலுக்கு வந்திருக்கியா சொல்லு? அப்புறம் கேட்டா ஒன்றையும் இவன் இதே மாதிரி பேசுறான் ஒன்று அப்படியே டப்புன்னு நியூஸ்ல போட்டுருது. என் கோரிக்கை என்னன்னா, வடலூரை சுற்றி அந்த வடலூர் ஊராட்சியில வந்து ஒயின் ஷாப் இருக்கக்கூடாது. ஒயின் ஷாப்பை நீ இது பண்ணணும், மூடணும். அதுக்கு எத்தனை போராட்டமும் பண்ணிருக்காங்க. நீ அதெல்லாம் ஒன்று கூட எடுக்கவே இல்லை. சரியா? நீ வடலூர் ஒயின் ஷாப்பை மூடு. யார் இப்போ கேட்டா வடலூர்ல ஒயின் ஷாப் இருந்தே தான் ஆகணும்னு? அதுமாதிரி எத்தனை புலால் கடை இருக்கு, அதெல்லாம் மூடு. மாமிசமே சாப்பிடக்கூடாதுன்னு இருக்காரு வள்ளலார். அந்த வள்ளலார் என்ன பண்ணாருன்னா, வீட்டில் ஒரு எறும்பு அவர் கால் மிதிப்பட்டு இறந்துருச்சு. அதுக்கே அவர் 2 வாரமாக சாப்பிடல. உன்னால இருக்க முடியுமா? நீனா பாவத்தை வந்து சேர்த்துக்கிறிய, எப்படி உனக்கு நல்லது சேரும்? வள்ளலார் மாரி நீ எப்படி ஆவ? வள்ளலார் சாமி வண்டி கும்பிட்டா போதாது, உருவ வழிபாடே கிடையாதுன்னு இருக்காரு வள்ளலார். ஜோதி வழிபாடு தான். எவன் ஜோதி வழிபாடு பண்றான் சொல்லுங்க? எவன் இப்போ 6 திருமுறை எழுதியிருக்காரு. இப்போ சென்னை சைடு வரேன் நான், வள்ளலார் ஏழுல ஒரு திருவருட்பா ஒரு பாடல் சொல்லுங்கன்னு சொல்றேன். எவன் சொல்லுவீங்க சொல்லு? சென்னை சைடு வரேன் நான், 6ஆம் திருமுறையில 6000 பாடல்கள் இருக்கு. அது ஒரு பாடலை எவன்கிட்ட சொல்ல சொல்லு. நான் இதுக்கே இன்டர்வியூ எடுத்து போறேன் நான் யூடியூப் சேனல்ல. சும்மா சர்வதேச மையம் கட்டணும் இது கட்டணும்ட்டு குழி நோண்டிருக்கான். நம்ம ஆழம் தெரியுமா? 6 அடி 7 அடிக்கு மேலே நோண்டிருக்கான். கேட்டால் பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணுமா?
என்ன நான் என்ன சொல்கிறேன்னா, வடலூர் ஊராட்சியில் வந்து ஒயின் ஷாப் இருக்கக்கூடாது. அதேமாரி நான்வெஜ் கடை இருக்கக்கூடாது. இது ரெண்டுத்தையும் நீ இது பண்ணிட்டு நீ சர்வதேச மையம் கட்டு, நான் வேணாம்லாம் சொல்லவே மாட்டேன். இது ரெண்டுத்தையும் பண்ணு நீ வேணாம். ஒரே அழைப்பு தான் ஸ்டாலின் மச்சானுக்கு, நீங்கள் கட்டுங்க, நான் வேணான்னு சொல்லவே மாட்டேன். என்ன ஒயின் ஷாப் ஒழி, நான் வேணான்னே சொல்லலையே. அவர் வள்ளலார் சொல்லிருக்காரு, மதுவை ஒழிக்கணும்னு சொல்லிருக்காரு, மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிருக்காரு. அதெல்லாம் நீ பண்ண மாட்ட, ஸ்ட்ரெயிட்டாக சர்வதேச மையம் ஒண்டி கட்டுற. சரி, அவரு சொல்லிருக்காரு மாமிசம் சாப்பிடாத நீ மருத்துவ சாலையில் என்ன பண்ண போற? ஒரு மனிதன் மாமிசம் சாப்பிட்டா அந்த மருந்துக்கு வேல்யூவே இல்லை சொல்றாரு வள்ளலார். இப்போ திருக்கடுகம் எடுத்துக்கோ, நீ திருக்கடுக்கத்தை சாப்பிட்ற, திருக்கடுக்கத்தை சாப்பிடும் போது நீ மாமிசம் சாப்பிட்டோன்னு சாப்பிடு, அந்த மருந்து ஒர்க்காவே ஆகாது, வேல்யூவே ஆகாது. மாமிசம் எவன் ஒருத்தவன் சாப்பிடாத இருக்கானோ அவன் வள்ளலார் வீடுக்கு போகலாம். இது வந்து சாத்தியம்னு வள்ளலார் எழுதியிருக்காரு, சரிங்களா? எனக்கு என்னன்னா வடலூர் ஊராட்சியில் ஒயின் ஷாப்பை ஒழிக்கணும் நீ, அது ஒன்று பண்ணுங்க, சரிங்களா? அடுத்தது வந்து புலால் கடைகள் இருக்கவே கூடாது. சிக்கன் 65 எதை எதையோ சொல்கிறானோ. வடலூரில் ஃபஸ்ட்டு பிஸ்மியை ஒழி, வேற எதுவும் நீ தேவையில்லை. பிஸ்மின்னு ஒரு கடையை வச்சுருக்கான், அதை ஒழி ஃபஸ்ட்டு. மக்கள் எல்லாம் அங்கே தான் நாக்கை தொங்க போட்டு போகிறானோ. கேட்டால் அந்த குருமா டேஸ்ட்டாக இருக்கான், பரோட்டா டேஸ்ட்டாக இருக்கான். இதெல்லாம் சாப்பிட்டு என்ன பண்ண போகிற? மைதா மாவு சாப்பிட்டு என்ன பண்ண போகிற? பரோட்டா சாப்பிட்டு சொல்லு. பழைய காலத்தில் மைதா மாவு சாப்பிட்டு தான் எல்லாம் பெரிய ஆளாக உடம்புலாம் வளர்த்து வச்சுருக்காங்களா? இந்த கருப்பு சம்பா, மாப்பிள்ளை சம்பா, இந்த அரிசிலாம் கேள்விப்பட்டிருக்கியா நீனா? சும்மா ஏதாச்சும் என்ன சொல்கிறது உங்ககிட்ட? நீ வந்து எனக்கு ஒன்றும் இல்லை, சர்வதேச மையம் கட்டுங்க, நான் அதை தடுக்கவே மாட்டேன். நான் எனக்கு வடலூரில், அந்த வடலூர் ஊராட்சியில் ஒயின் ஷாப் இருக்கக்கூடாது. குறிஞ்சிப்பாடி தொகுதியில் ஒயின் ஷாப்பே இருக்கக்கூடாது. நீ அதை பண்ணு, ஏன் பண்ண மாட்டுற அதை? ஏன் அது பண்ணால் உனக்கு ஏதாச்சும் லாஸ் ஆகுதா கவர்மெண்ட்லேருந்து?
ஒயின் ஷாப்பை ஒழி, நான் வேணாம்னா சொல்லவே மாட்டேனே. இது வரைக்கும் எத்தனை போராட்டம் பண்ணிருக்காங்க கருமொழியில. கருமொழியில வள்ளலார் மறைஞ்சிருக்காரு, தண்ணியில விளக்கேற்றிருக்காரு, பக்கத்துல மேட்டுக்குப்பத்துல மறைஞ்சிருக்காரு. புண்ணிய பூமியில எவனாச்சும் ஒயின் ஷாப் வச்சிருப்பானா? விவசாயம் செய்ய முடியுதா அந்த கருமொழியில? சொல்லுங்க, கருமொழியில விவசாயம் செய்ய முடியுதா? அவன் பாட்டில் எடுத்துட்டு வந்து உடச்சி போடுறான். அங்க விவசாயம் செய்யறான், காலில் குத்துது. உனக்கு என்ன, நீ உட்காந்த இடத்துல தின்னுட்டு போயிடுவ டைனிங் டேபிள் உட்காந்துட்டு. அங்கங்க கஷ்டப்படுறது வந்து தெரிஞ்சாதான் உனக்கு தெரியும், சரியா? இன்னும் ஏகப்பட்டது இருக்கு, நான் சொல்லலாம். நானும் இப்பதான் வள்ளலார் இதுல நுழைஞ்சிருக்கேன். இன்னும் போக போக எல்லாத்தையும் சொல்லுவேன் நான். இதுல நீங்க பண்ண பெரிய தப்பு வந்து சன்மார்க்கத்துல இருக்கு. சரி, சன்மார்க்கத்துல இருக்கீங்க. அது சாது சாமின்னு ஒருத்தர் சன்மார்க்கத்துல இருக்காரு. இங்க பிஎம்கே மாநாடு வடலூர்ல நடக்குது. அது சர்வதேச மையம் வேணான்னு அன்புமணி சொல்றாரு. மீறினா வந்து இது பண்ணணும், மீறினா வந்து ஏதோ சொல்லியிருந்தாரு, ட்விட்டர்ல பதிவு பண்ணியிருந்தாரு. இவன் போய் அந்த சாது சாமின்றவன் ஜாதி கலவரம் பண்றதுக்கே போய் திருமாவளவன்கிட்ட போய் சொல்றான். எதுக்கு போய் சொல்றான்? உனக்கு வேணும்னா கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு கொடுக்கறது. யார் வேணாம் நான் சொன்னா கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு கொடுக்க வேண்டியதானே? ஏன் எஸ்ஐட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே? இதெல்லாம் விட்டுட்டு போய் ஜாதி தலைவர் தான் நீ போய் இது பண்ணுவியா? உனக்கு வேற வேலைலாம் இல்லையா? உன்னை நான் வந்து திருவாரையிலே பார்த்தேன் உன்னை. சரி, நல்லது இவர் பண்ணிட்டு இருக்காருன்னு விட்ட. பிபி தடை செய்ய சொன்னார், செஞ்சாங்க. அதேமாரி திருவாரைக்கு முன்னாடி வந்து எல்லாரையும் தானம் பண்ணி உட்கார பண்ண, கரெக்டு. இதெல்லாம் நான் உன்னை தப்பே சொல்லலை. உன்னை யாவும் போய் திருமாவளவன்ட்ட போய் இது பண்ண சொன்னான். அதுமாரி நீ பிஎம்கே கூட போய் போட்டி போடுற. ஜாதி கலவரத்தை வந்து நானும் அதுக்குள்ளே போகிறேன் பாரு. அதை விடு ஃபஸ்ட்டு. ஜாதி கலவரத்தை விட்டுட்டு சன்மார்க்கத்துல வாங்கயா. சன்மார்க்கத்துல வந்து நல்லதை ஃபஸ்ட்டு இது பண்ணி கற்றுக்குங்க. சும்மா ஏதாச்சும் பண்ணிட்டு. அடுத்தது என்னன்னா, இன்னும் போலீஸ்காரனோட பிரச்சனை தாங்கவே முடியல. ஜோதி காட்டுறான், 7:30 to 8:30 ஜோதி காட்டுறான். இன்னும் போலீஸ்காரன் என்ன பண்றான்னா, அந்த மைக்கை ஒன்று எடுத்துக்கிறான், புனல் நாலு கட்டிக்கிறான். அம்மா உங்க தங்க நகைகளை புடவையால மூடுங்க, இதெல்லாம் உன்னை வள்ளலார் மூட சொன்னாரா?
ஏன்டா உருப்படாதே இன்னும் ஏன்டா உலகத்துல இருக்கீங்க நீங்க? அவன் ஜோதி பார்க்க அமைதியா ஜோதி பார்க்கறான். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதின்னு வள்ளலார் சொல்லிருக்காரு. மாபெரும் மகாமந்திரம்னா இதான் தமிழ்நாட்டுல. மாணிக்க வாசகர் வந்து சிவனை பத்தி எழுதியிருக்காரு. அந்த திருமுறை தான் வந்து வள்ளலார் வந்து திருவருட்பாவா 6 திருமுறை பாடலா எழுதியிருக்காரு. இதை தெரியுமா எவனுக்காச்சும்? மாணிக்க வாசகர் வந்து திருமுறை எழுதியிருக்காரு. அந்த திருமுறை பாடலை தான் வந்து ராமலிங்க அடிகளார் வள்ளலார்ன்றவர் 6 திருமுறையாக பிரிச்சு இது பண்ணிருக்காரு, திருவருட்பா எழுதியிருக்காரு. அதுல ஜீவகாருண்யம் தனியா எழுதியிருக்காரு, மண்முறை கண்ட வாசகம் தனியா இருக்காரு, கொல்லாமை இருக்காரு. எம்மா பாடல் இருக்கு. சிவ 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 ஜோதின்னு எழுதியிருக்காரு பாடல். இதே மாதிரி அருமையான பாடல்லாம் யாரு எழுதுவா? நீ வந்து சன்மார்க்கத்துக்குள்ள வா, வந்து வள்ளலார் என்னென்ன சொல்றாரு செய். நீ மற்ற வந்து சர்வதேச மையம் எங்கள் ஊருக்கு கட்டணும் அப்படின்னு நீ ஏன் வந்து கட்டுற? நீ கட்சியை விட்டு வெளில வந்து இங்கே சன்மார்க்கத்துல சேரு, உன்னை வேணாம்னு ஏன் சொல்றான்? வடலூர் வந்து அந்த ஆஃபீஸில் போய் சொல்லு, எங்க சன்மார்க்கத்துல நான் சேரணுங்க, எங்கள் பிள்ளை குட்டியோட சேரணுங்கன்னு சொல்லு. உன்னை தப்பா எவனும் எதுவும் சொல்ல மாட்டான். அந்த பார்வதி பொறுத்து மக்கள் தவிக்கிறாங்க இவனை பண்ற வேலைக்கு. சொல்லலாமா வேணாமான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அது வந்து 110 ஏக்கர் வந்து பார்வதி பொறுத்து மக்கள் தான் கொடுத்துருக்காங்க வள்ளலாருக்கு தானமா. அதுக்குதான் வள்ளலார் வந்து சத்தியஞான சபை எங்கோண வடியில கட்டிருக்காரு. அந்த எங்கோண வடி மீனிங் அவனுக்கு அது தெரியுமா? சிற்சபை பொற்சபை இருக்கு அதுக்குள்ள, அது தெரியுமா அவனுக்காச்சும்? ஜோதி வரானோ அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதின்னு கும்பிட்டு போறானோ, எதுக்கு அது? உனக்கு பலன் இருக்கா? இது வரைக்கும் நீ தியானம் பண்றியா? தியானம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? இதெல்லாம் பண்ணாதான் சர்வதேச மையம் வேணும் வேணும்னு சொல்லிருக்கான். நீ கட்டு, நான் வேணான்னு சொல்லவே மாட்டேன். நீ சர்வதேச மையம் கட்டு. கடலூர்ல, நீ கடலூர் கூட வேணாம், குறிஞ்சிப்பாடி வடலூர் தொகுதியில இருக்க ஒயின் ஷாப்பை நீ நிறுத்து. அந்த குறிஞ்சிப்பாடி ரோடு, அந்த ரோட்ல மாடு வெட்டுறானோ கோழி வெட்டுறானோ ஆடை வெட்டுறானோ, ஒரு நாளைக்கு எப்படியா இருந்தாலும் 10 மாடு 20 ஆடு கிட்ட வெட்டுறான். அதை உன்னால தடுக்க முடியல. வள்ளலார் சொல்லிருக்காருல்ல புலால் மறக்க வேண்டும்னு, அதெல்லாம் பண்ண மாட்டேன் நீனு. ஆனா வந்து சர்வதேச மையம் கட்டணும், அதானே உன் கோரிக்கை.
நீ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, சர்வதேச மையம் கட்டு, அதில் வந்து இங்கே யாருமே தடுக்க போகிறது இல்லை, சரிங்களா? மது ஒழி, சுற்று வட்டாரத்தில் இருக்க மது ஒழி, ஊருக்கு நல்லா செய், கருமூலியாச்சும் நல்லா செய், மேட்டுப்புத்தூரில் நல்லா செய், மருதூரில் நல்லா செய். அதெல்லாம் விட்டுட்டு வடலூரில் சர்வதேச மையம் தான் கட்டணும். அந்த கோரிக்கையிலே இருக்கானோ. அதுவும் ஒரு பிரிண்ட் அவுட் வீடியோ ஒன்று போட்டிருந்தான், நான் யூடியூப்ல போட்டிருக்கேன் பாருங்க. ப்ளூ பிரிண்ட் போட்டிருக்கான், எப்படி தெரியுமா இருக்கு? அடே அந்த கோயிலே மாத்திட்டாங்க. வள்ளலார் வந்து ஜோதி வந்து இப்போதைக்கு இப்போ ஏகப்பட்ட பேர் ஜோதி பார்க்குறான். அதெல்லாம் வந்துச்சுன்னா எப்படி பார்ப்பான் ஒரு ஆள் சொல்லுங்க? சுற்று வட்டாரத்தில் அப்படி அந்த அதே மாதிரி கட்டிட்டு நான் மாளிகை மாரி கட்டினேன், உன்னை மாளிகை மாரி வள்ளலார் கட்ட சொல்லிருக்காரா? அப்படி கட்டிட்டுனா நீ எப்படி ஜோதி பார்ப்ப? அவன் ஜோதி பார்க்குற இன்ட்ரெஸ்டாக வரும். ஆ, ஏன் தியான மையமும் அப்படியே திறந்து வை, உன்னை வேணாம்னு சொல்லவே இல்லையே. தியான மையம் திறந்து வை, மருத்துவ சாலை திறந்து வை, மக்கள் அங்கே ஏகப்பட்ட மக்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு இது மாரி கட்டி வை. இதெல்லாம் விட்டுட்டு 81 கோடி சும்மாவாது? 81 கோடி வச்சுதான் என்ன வேணா பண்ணலாம். அதை சர்வதேச மையம் 81 கோடி நீ கட்டுருவியா? ஏகப்பட்ட கொள்ளை அடிப்ப, ஏகப்பட்ட கொள்ளை அடிப்ப. வடலூருக்கு ஏதாச்சும் நல்லது செய், நான் வேணாம்னா சொல்லவே மாட்டேன். இன்னும் அணையா அடுப்புல ஏகப்பட்ட பேர் சாப்பிட்றான். ஒரு நாளைக்கு 4000 5000 பேர் சாப்பிட்றான். அவங்களும் சாப்பாடு செஞ்சு போட்டு தான் இருக்காங்க. அது இன்னும் வள்ளலார் ஏற்றி வச்ச அடுப்பு வந்து இன்னும் அணையாத இடையில்னா அது எம்மா பெரிய விஷயம் தெரியுமா? நீனா வந்து சத்திய தர்மசாலையில் சாப்பிட்ருக்கியா? ஒரே வார்த்தை கேட்குறேன், நீ சாப்பிட்ருக்கியா அங்க? சும்மா வந்து ஏதாச்சும் பண்ணிட்டு ஏன் அதெல்லாம் தேவையில்லாத வேலை உனக்கு. அன்னைக்கு பூசை அன்னைக்கு வந்து நிறைஞ்சிடறானோ விஐபிஸா. அந்த போலீஸ்காரன் அவனுக்கு கொண்டு தனியாக ஒரு இது டென்ட்டு ஒன்று போட்டு அவனுக்கு கொண்டு தனியாக போகிற மாரி எல்லாரும் சமம்னு சொல்றாரு வள்ளலார். ஏன் பின்னாடி கியூவில் நின்று பார்த்துட்டு போகணுமே? ஏன் கியூலாம் பார்க்க மாட்டாங்களா? இவங்களுக்கு கொண்டு என்ட்ரன்ஸில் போய் உட்கார வச்சு இவங்களுக்கு கொண்டு காட்டணுமா? எம்ஆர்கே வராரு, என்ன பண்ணணும்? அப்படியே கடலூர் கலெக்டரு, டிஎஸ்பி, எஸ்பி எல்லாம் நிற்கிறாங்க வருசலாக வருசலாக நின்று அவருக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க. கொடுத்து அங்கே உட்கார வச்சு ஒரு அரை மணி நேரம் உட்கார வச்சு ஜோதி காட்டுறாங்க. உனக்கு வள்ளலார் காட்ட சொன்னார். அதெல்லாம் கருமொழி கடலூர் மாவட்டத்துக்கு நல்லது செய், வடலூர் சைடுக்கு நல்லது செய். இது வரைக்கும் என்ன நல்லது செஞ்சிருக்க? உன்னை வந்து பஸ் ஸ்டாண்டு கேட்டானா நான்? சரி பஸ் ஸ்டாண்டு கட்டுற விடு, மக்களுக்கு தேவை பஸ் ஸ்டாண்டு கட்டுற. சரி அதுக்கு எதுக்கு புது பஸ் ஸ்டாண்டு எதுக்கு எம்ஆர்கே கட்டினாரு? அதை கட்ட சொன்னாங்களா? அருமையாக விளாட்றாங்க, கிரிக்கெட் விளாட்றாங்க பசங்க அந்த சத்யநாராயண சபையில். எல்லாம் ஜாலியாக அந்த டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணுறான். அதுலேயும் மேட்சும் விளாட்றீங்க, அவன் ஜாலிக்கு தானே விளாட்றான். இப்போ நீங்கள் அதை கட்டிட்டா ஒருத்தவங்களும் வடலூர் சைடில் பசங்க இருக்க மாட்டான். அடித்து சொல்லுவேன், 100% அடித்து சொல்லுவேன், பசங்க ஒருத்தவனும் வரமாட்டான். சர்வதேச மையம் கட்டிட்டா அது உள்ள நீ டோக்கன் போடுவ, 100% அடித்து சொல்லுவ, டூரிஸ்ட் பிளேஸ் மாரி ஆக்குவ. டோக்கன் போடுறதுக்கு தான் உனக்கு வந்து வள்ளலார் வந்து சத்யநாராயண சபை கட்டி வச்சிருக்காரா? நான் என்ன சொல்றேன்னா, கடைசியாக சொல்கிறேன், சர்வதேச மையம் கட்டு, எல்லாம் வேணும் தான். எனக்கும் அது கட்டணும்னு ஆசை தான், எங்கள் சைடில் மக்களுக்கும் ஆசை தான். நான் வேணாம்லாம் சொல்லவே மாட்டேன். ஒயின் ஷாப் வழி, அந்த மாமிச கடை அழி, இதை அழிச்சாலே எங்களுக்கு போதுமே. ஊரில் எல்லாம் ஏம்மா எத்தனை குடிகாரன் இருக்கா தெரியுமா? சொல்லணுமா நானா? ஏகப்பட்ட குடிகார குடிச்சு சின்ன பசங்க குடிக்கிறாங்க, ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் தடை செய்ய மாட்டேன். சர்வதேச மையம் ஆனால் கட்டணும் உனக்கு அந்த குறிக்கோள்லே இருக்க. கடைசியாக வீடியோ முடிக்க போகிறேன். என்னன்னா என்னோட தெரிவிப்பு என்னன்னா, எனக்கு வடலூர் சர்வதேச மையம் நீ கட்டு, நான் அதெல்லாம் தடுக்கவே மாட்டேன். எனக்கு வந்து வடலூர் சுற்று வட்டாரத்தில் ஊராட்சியில் மதுக்கடை எதுவும் இருக்கக்கூடாது, மாமிச கடை எதுவும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் பண்ணு, நீ பண்ணிட்டு கட்டு. அது வரைக்கும் சண்டை போயிட்டு தான் இருக்கும். நீ இப்போ குழி நோண்டிட்ட, கட்டிடலான்னு நீ நினச்சிட்டு இருக்க, எம்மா சண்டை வரும்னு எனக்கு தெரியும். எல்லாம் சும்மா இருக்காங்கன்னு நீ நினச்சிட்டு இருக்க, பெரிய கலாட்டாவே இப்போ பண்ண போறாங்க. உனக்கு என்ன தெரியும் சொல்லு? நீ உட்காந்த இடத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துட்ட, உன்னை நான் கையெழுத்து போட சொல்லி என்ன காலில் கையில் உன்னால வந்து கருமொழியில மருத்துவர் இருக்காரு, சித்த மருத்துவர் இருக்காரு, வள்ளலார் கொள்கையில அவர் செஞ்சிட்டு இருக்காரு, சிவகுமார்னு ஒருத்தர். எவனாச்சும் அவர்கிட்ட போறீங்களாடா? உனக்கு மருத்துவ சாலை எதுக்கு? இது வரைக்கும் எவன் வள்ளலார் இருக்கு மருத்துவம் எவங்க சித்த மருத்துவம் எவன் கத்துட்டு இருக்கான்? இந்த ஜென்ரேஷன்ல சொல்ற சித்த மருத்துவம் எவன் கத்துக்கிட்டு இருக்கான் சொல்லு? ஒருத்தனுக்காச்சும் ஆச்சு சொல்ல சொல்லு சித்த மருத்துவத்தை. வருமனா என்னன்னு தெரியுமா உனக்கு? வருமோ எதுவுமே தெரியாது. எதுவுமே தெரியாதவன் தான் வந்து மனுஷன். சொல்லப்போனால் ஒன்றும் தெரியாது. ஆனால் அந்த டைம் வருவான், இதேமாரி சொல்லுவான், அவங்களும் ஏதோ செய்கிறாங்கன்னு செஞ்சுட்டு போவான், அவ்வளோதான். இதான் உண்மை, 100க்கு 100 இதான் உண்மை. என்னன்னா சர்வதேச மையம் கட்டு, அதில் தடுக்கவே மாட்டோம். அதுக்கப்புறம் என்னன்னா ஒயின் ஷாப்பை மூடு. 100 வாட்டி சொல்லிட்டேன். நீ வேணா ஒயின் ஷாப்பை மூடு, கலெக்டருக்கும் இதான் உத்தரவு தரலான்னு கலெக்டருக்கும் நான் சொல்கிறேன். என்னால் இதில் தான் பேச முடியும், நேரில் பேச முடியல என்னால். ஏன்னா அம்மா பெரிய வசதியான ஆள்லாம் இல்லை. நானும் ஒரு புவர் ஃபேமிலி தான். நானும் விவசாயம் ஒரு ஏக்கர் இருக்குது, அதில் நெல் விளைச்சிட்டு இருக்கோம், அவ்வளோதான். ஏன்னா கலெக்டர் ஆஃபீஸ் வந்தால் அதுக்கு நான் எவ்வளவோ செலவு வைக்கணும், எஸ்பி ஆஃபீஸுக்கு போனால் அதுக்கு எவ்வளோ செலவு வைக்கணும். நம்ம கடலூர் எஸ்பி போல் யாராச்சும் வருவாங்களா? ரொம்ப நல்ல எஸ்பி தெரியுமா அவரு? அவரையும் செய்ய விட மாட்டானோ. சரி, வீடியோ பிடிக்கிறேன். என் கோரிக்கை என்னன்னா, சர்வதேச மைய கட்டு, சுற்றி இருக்கிற ஒயின் ஷாப்பை மூடு, திறக்கவே கூடாது. அந்த சைடெலாம் தடமே இல்லாத அழிச்சிரு. புலால் உங்கள் இதில் சொல்லணும்னா அசைவத்தை அழிங்க, அசைவத்தை அழிங்க. வடலூர் மண்ணில் சந்தனம் ஒன்று சனிக்கிழமை சந்தனம் வைக்கிறான். 10,000 கோழி கிட்ட விற்கிறானோ. அந்த 10,000 கோழி எதுக்கு போகுது? வீட்டில் போய் கறி குழம்பு ஆக்கிறதுக்கு, இது ஆக்கிறதுக்கு, அது ஆக்கிறதுக்குன்னு போகுது. சந்தையை, அந்த கோழி சந்தையை ஒழிக்கணும். சிக்கன் கடையை ஒன்று கூட இருக்கக்கூடாது சொல்லிட்டேன். வடலூர்ல வந்து பிஸ்மி ஹோட்டல் இருக்கக்கூடாது, மாமிச ஹோட்டலே இருக்கக்கூடாது. சொல்ல போனா பிஸ்மி இருக்கு. ஒரு நாளைக்கு எப்படியோ 1500 பேர் சாப்பிட, 1500 பேர் 2000 பேர் சாப்பிட போறான். அதை பரோட்டா அந்த சால்னா தின்றதுக்குன்னு அதை மூடு, ஒயின் ஷாப்பை மூடு, மாமிச கடையை மூடு. இதெல்லாம் மூடிட்டு எனக்கு வந்து சர்வதேச மையத்தை கட்டுங்க. வள்ளலார் கொள்கையை பின்பற்றுங்க, சரி, நான் வேணாம்னு சொல்லவே இல்லை. இதெல்லாம் பண்ணுங்க, பண்ணிட்டு நீங்க செய்யுங்க. நான் எந்த மக்களும் தடுக்க மாட்டான். சரி, நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட்ல தெரிவிங்க, நான் அடுத்த வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நன்றி.